நாங்கள் வண்டி வருது, எங்கள் வண்டியை விட மாட்டேன்றாங்க. கொடியை பார்த்தா அண்ணன் கொடியை பார்த்தா வண்டி விட மாட்டேன்றாங்க. இது நியாயமா இல்லை? இது ஏன் பண்றாங்க? எதனால பண்றாங்க சொல்லுங்க? எதனால பண்றாங்க? ஏன் பயம் வந்துச்சா இந்த திமுக ஆட்சிக்கு? ஏன் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? பயப்படக்கூடாது, தைரியமா செயல் பண்ணணும். எழுபத்தஞ்சு வருஷம் ஆட்சின்னு சொல்றாங்களே, ஏன் எங்கள் அண்ணன் பார்த்து பயப்படணும்? நான் நாங்கள் ஆர்கே எங்கள் தொகுதியிலேருந்து வரோங்க. நாங்கள் அங்கேருந்து வரோங்க. நம்ம எங்கள் டீம் எல்லா டீமும் வந்திருக்காங்க. என்ன எங்கள் வண்டி எங்கே திரும்பினோம்? இங்கே சென்ட்ரல் ஆண்டு வந்து வர வண்டி அனுப்பல எங்களை. ஏன் அனுப்பல? எதனால அனுப்பல? இந்த கொடியை பார்த்து அனுப்பல, எங்கள் அண்ணன் போட்டை பார்த்து அனுப்பலையா? ஏன் பயப்படுறாங்க தானே அர்த்தம். நாங்கள் இன்னும் கட்டண ஆர்ப்பாட்டம் தெரிவிப்போம். இந்த வாக்காளர் பட்டியலுக்கு ஏன் எல்லாருக்கும் இது மாதிரி பண்ணுறாங்க? ஏன் இந்த வருஷம் இல்லாத எத்தனையோ வருஷம் இல்லாத இந்த வருஷம் பண்ணுறாங்க? எனக்கு வயசு ஐம்பது வயசு ஆக போகுது. இது வரைக்கும் நான் அதில் பார்த்து கிடையாது. இது மாதிரி செய்யலாமா? இத்தனை ஆச்சு, ஜெயலலிதா ஆச்சு, எம்ஜிஆர் ஆச்சு, எல்லாமே நான் பார்த்துருக்கேன். இப்போ எங்கள் அண்ணன் பிடிக்கும், எங்கள் அண்ணன் பார்த்து நல்ல செய்ய வந்திருக்காரு. அவருக்கோசம் நாங்கள் குரல் கொடுப்போம். நாங்கள் எல்லா டைமும் குரல் கொடுப்போம்.